சௌந்தரத்தக்கா உள்ள 5 ரூபா, நீ 5 ரூபா, நீ
வெளிய 10 ரூபா.
வை. ஆடுது 4, டைமண்ட் ராசா ஆடுது 6, கிளாவர் 10.
சௌந்தரத்தக்கா, சௌந்தரத்தக்கா கைமாறிட்டா.
அப்ப நான் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு சினிமா கொட்டைக்கு வந்துடுறேன். உன் வேலையை முடிச்சுக்கிட்டு நீ அங்கேயே வந்துரு. ஆத்தி கூட வந்தா என்ன குறைஞ்சா போயிருவேன்.
என்ன உள்ள எங்க நினைக்கிற?
ஆமா, பொண்டாட்டி இருக்காளா செத்தாளான்னு உனக்கு என்ன கவலை? என்ன 2 நாளா வீட்டுல ஆளையே காணோம், செலவுக்கும் பணம் கொடுக்கல. 2 நாளா எனக்கு உடம்புக்கு முடியல, டாக்டர் கிட்ட காட்டலான்னு வந்தேன். என்ன இப்படி ஊரை சுத்திக்கிட்டு திரியிற?
சினிமா கொட்டால ரிப்பேர் நடக்குது புள்ள. இப்ப கூட அவசரமா அங்கதான் போயிட்டு இருக்கிறேன். சரி வா போலாம், பணம் வாங்கி தர்றேன், வாங்கிட்டு வந்துருவேன்.
சவுந்தரம் ஏன் இன்னும் வரல? இவ வருவான், நான் எல்லா பேஷண்ட்ஸையும் அனுப்பிச்சிட்டு காத்துட்டு இருக்கேன். ஏன் சவுந்தரம் இவ்வளவு லேட்டு?
நான் அப்பவே வந்துட்டேங்க. எங்க ஊரு சனின்னு ஒண்ணு தொட்டுக்கிட்டே வந்துருச்சு. அதுவும் ஆஸ்பத்திரி தான் வரேன்ச்சு. அது தொலைஞ்சதுக்கு அப்புறம் வரலான்ட்டு அப்படியே கடைக்கு போயிட்டு வரேன்.
அது என்ன டிஃபன் கேரியர்ல?
கோழி குழம்பு. இந்த சவுந்தர கோழி சமைச்சா ஊரே மணக்கும்னு சொல்லுவாங்க.
போயிட்டு வரேன் புள்ள, நீ மருந்து வாங்கிக்கின்னு வீட்டுக்கு போ.
சீக்கிரம் வந்து சேரு.
ஆ
அடி பாவி, ஐயோ போச்சு, என் மானமே போச்சு. இனிமே ஊரு பூரா தமக்கு அடிச்சுட்டு தான் மறுவேலை பாப்பா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுங்க.
நீ வீணா பயப்படுற சவுந்தரம். அவ அடுத்த வரைக்கும் வந்து பார்த்துட்டு யாரையும் காணலேன்ட்டு திரும்பி போறா. நீ தைரியமா இரு.
உங்களுக்கு என்ன ஆம்பளைங்க தைரியமா பேசுங்க. நான் இல்ல மாட்டிக்கிட்டேன்.
நான் வரல.
ஆனா உனக்கு கூட என்னையா வேலை?
சக்கரம் இல்ல, நாளைக்கு வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்களா, வீரப்ப மச்சான் என்ன கூட்டிட்டு போறேன்னு சொல்லிருக்கு.
யோ, நல்ல வேலையாத்து முடியா. நான் திருவிழா பார்த்துட்டு வர்றதுக்குள்ள ஆத்தா புண்ணியத்துல நீ வேலைக்கு சேர்ந்துடணும். சேர்ந்துட்டா ஆத்தாளுக்கு நான் மாவுல வைக்கிறேன். ஆத்தா என்னையா சம்பளம் கிடைக்கும்?
7-8 ரூபாய் கிடைக்குமா?
அடியாத்தி, அவ்வளவு சம்பளம் கிடைச்சா 2 வருஷத்துல மச்சு வீடு கட்டிடலாமே.
அதுக்காக தான் வீரப்ப மச்சான் ரொம்ப முயற்சி பண்ணுது.
புண்ணியவா நல்லா இருக்கணும். அது பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரேன்.
அப்ப நான் சாயந்தரம் ஊருக்கு கிளம்புறேன்.
பாஞ்சாலி,
வீட்டுல அரிசி இல்ல,
பாஞ்சாலி,
நாட்டம்மா வீட்டுல சாப்பிட்டுக்க. ஏதாச்சும் வேணும்னா சௌந்தரத்தக்கா வீட்டுக்கு போ.
பாஞ்சாலியோ,
நான் ஒரு மாசம் வீட்டுல இருந்துட்டு தான் வருவேன்.
பாஞ்சாலி, ஊருக்கு போறியா?
வேற சம்பளத்தை கொண்டு வந்துட்டா அதுக்கப்புறம்
பாஞ்சாலி,
சொன்ன.
பாஞ்சாலி, பாஞ்சாலியோ, பாஞ்சாலி, பாஞ்சாலி, பாஞ்சாலி.
என்ன ராமாயக்கா ஆஸ்பத்திரிக்கு போனியாம்ல? டாக்டர் என்ன சொன்னாரு? நான் எங்க டாக்டரை பார்த்தேன்? ஆஸ்பத்திரிக்கு போனவா டாக்டரை பார்க்காம வேற ஆற பார்த்தா? அந்த கன்றாவிய ஏன் கேக்குற? கொஞ்சம் நெருப்பு கொடுத்தா கொண்டா. கருமம் கருமம். வாயே வாடி இங்க கிட்டாவா. நான் ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தேனா, அவளும் அந்த டாக்டரும் எவ அவதாண்டி.
என்ன என்ன
ஒண்ணும் இல்ல.
யாருக்கு? இப்ப கோழிக்கறி சதறி போச்சு. இன்னொரு தடவை இப்படி நடந்தா உன் கறி சதறி போகும். போவிட்டு நில்லு. இத பாரு, என்ன இது?
சிகரெட்
என்ன செஞ்சேன்?
தூக்கி போட்டீங்க,
இப்ப என்ன செஞ்சேன்?
மிதிச்சு நசுக்கிட்டீங்க.
இதே கதிதான் உனக்கும். ஜாக்கிரதை.
வந்து நான் காரியாப்பட்டியில டாக்டர், புதுசா வந்திருக்கேன்.
ஐயா யாருங்க?
ஒரு பேஷண்ட பாக்குறதுக்காக வந்தேன்.
யாரு?
அந்த இங்க சவுந்தரம்னு ஒரு அம்மா.
சவுந்தரத்தக்காவையா?
ஆமா, அவங்களுக்கு தான். அவங்க வீட்டுக்கு இப்படியே போலாமா?
இப்படியேயும் போகலாம், கைய தொங்க விட்டுக்கிட்டும் போகலாம்.
நான் அதை சொல்லலைங்க, இந்த பக்கமா போகலாமான்னு தான் கேட்டேன்.
இப்படியே நேர போய் பீச்சாங்கை பக்கமா திரும்புங்க.
சரி, சைக்கிள் இங்கே நிக்கட்டும், நான் கொஞ்சம் போயிட்டு வந்துடுறேன்.
ஜெய், இது சம்பந்தமா ஒரு வேலை இருக்கு, இதை வந்துடுறேன்.
ஐயோ, என்னங்க நீங்க இங்கேயே வந்துட்டீங்க?
உன்னை பார்க்காம என்னால இருக்கவே முடியல சவுந்தரம். நீ வருவே வருவேன்னு பார்த்தேன், வரல, நானே வந்துட்டேன்.
சீக்கிரமா இங்கிருந்து போயிடுங்களே.
ஏன், ஒரு பேஷண்ட பாக்குறதுக்கு டாக்டர் வரக்கூடாதா என்ன?
ஐயோ, அந்த ராமாயி ஆஸ்பத்திரியில நம்மள பார்த்தா போல இருக்கு. அந்த விஷயம் நாட்டாம வரைக்கும் போயிடுச்சு. அந்த ஆளு பொல்லாதவரு.
எவன் பொல்லாதவனா இருந்தாலும் என்னென்ன செய்ய முடியும்? ஒரே அறையில சாச்சிருவேன்.
அவரை பத்தி தெரியாம பேசுறீங்க. அவர் எதுவும் செய்வாரு. சீக்கிரம் இங்கிருந்து ஓடிடுங்க. இல்லன்னா எனக்கும் கெட்ட பேரு, உங்களுக்கும் அவமானம்.
பேஷண்ட பாக்குறதுக்கு வந்துட்டு வாசலோட திரும்பி போனா பாக்குறவங்க சந்தேகப்படுவாங்க. உள்ள வந்து ரெண்டு வார்த்தை பேசிட்டு போயிடுறேனே. வா சவுந்தரம்.
ஐயோ, என்னங்க நீங்க உள்ளே போயிட்டீங்க? யாராவது பாத்துட்டு போறாங்க.
சவுந்தரத்தக்கா,
என்ன ராமாயி, எங்க இப்படி?
ஒண்ணு இல்ல, பல நாள் திருட இன்னைக்கு அம்புட்டுக்கிட்டான்.
எது சொல்ற?
திண்ணையில வச்சிருந்த ஈருகுளிய காணான்னு சொன்னல்ல, அத நம்ம கருத்தமணி எடுத்து வச்சிருக்கிறா. அத சொன்ன. ஆமா, நீ ஏன் வாசப்படியிலே நின்னுகிட்டு இருக்கிற? அது யாரு உள்ளுக்க?
நம்ம காரியப்பட்டி டாக்டரு எனக்கு நெஞ்சூர் இல்ல, அத பார்க்க வந்திருக்காரு.
உனக்கு என்ன பணக்காரி, டாக்டர் ஊடு தேடி வருவாரு.
வேணும்னா நீயும் கைய காட்ட.
வேண்டாத்தா, ஒன்ன பார்க்க வந்த இடத்துல என்ன பாப்பாரா? நான் வாரேன்.
என்ன சவுந்தரம்,
இந்த அவமானத்தை என்னால சகிக்கவே முடியல. சீக்கிரம் போயிடுங்க.
ஏன் இப்படி விரட்டுற?
உங்களுக்கு உங்க ஆத்தா பெருசா இருக்கு, ஏன் நிலைமை பெருசா தோணலையே? போயிடுங்க.
காத்து இருந்துச்சுங்களா?
யாரு எனக்கா காத்துக்கிட்டு இருந்தாங்களான்னு கேக்குறீங்க?
உங்களுக்காக யாருங்க காத்துக்கிட்டு இருப்பா? சைக்கிள்ல காத்து இருந்துச்சான்னு கேட்டேன். இப்ப டயர் அமுங்குதே.
அடடா, காத்தே இல்லையே,
விசிறி விடுறது,
முள்ளு குத்தி இருக்குதுங்க.
செருப்பு போட்டுக்கிறது
இங்க எங்கேயாவது பம்ப் இருக்குதுங்களா?
இருக்குதே. நம்ம நாட்டாத தோட்டத்து கேணியில இருக்குதுங்க.
நாய் பசங்களா,
எட்ரா செருப்ப,
நாய் பசங்களா.
எட்ரா செருப்ப.